சரி, பாண்டி இடத்துல இருந்தா நீங்க என்ன முடிவு எடுத்திருப்பீங்க? ஆமா, நான் அதை பத்தி தான் படம் பார்த்ததுல இருந்தே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, பாண்டி திரும்ப கூட்டிட்டு போயிடுவான். அப்ப ஏன் அவன் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தான்? கூட்டிட்டு வராமயே இருந்திருக்கலாமே. அப்ப அவன் ஏன் அங்க வந்தான்னா, அவன் வந்து சின்னதுல இருந்தே ரொம்ப ஆசையா சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. எப்படியாவது அவன் மாறிட மாட்டாளா, நம்மளை கல்யாணம் பண்ணிட மாட்டாளான்னு நினைச்சிட்டு அவன் வர்றான். அதுவும் அவனா வரல, அவங்க தங்கச்சியும் அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து கூட்டிட்டு வர்றதுனாலதான் வரான், அவனா வரல. சரி, இவ்வளோ அவன் பாசம் ஆசையா இருக்கிறவன் எதுக்கு அவளை அப்படி அடிச்சான்? அவன் ஏன் அடிச்சான்னா, அவன் வந்து அந்த சின்னதுல இருந்தே ஒரே பையன் பத்தியா, அதனால வந்து செல்லமா வளர்ந்துட்டான். அது அதனால அவன் குணமே தெரியுதுல, மூர்க்கமா ஒரு மாதிரிதான் இருக்கான். அந்த குணத்தினாலதான் நான் சொல்றேன், கண்டிப்பா அவன் திரும்ப கூட்டிட்டு போயிடுவான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னொரு தடவை சொன்னா கூட நான் பார்ப்பேன். அதெல்லாம் இருக்கட்டும், உன் உன் முடிவு என்ன அதை சொல்லு நீனு. நானும் அப்படிதான் நினைச்சேன். அவங்களுக்குள்ளால சண்டையா இருக்கட்டும், அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கட்டும், பிடிக்காம இருக்கட்டும், இல்லை என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனா அந்த மாதிரி விஷயத்த யாரா இருந்தாலும் ஒரு சொசைட்டில அதை வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அதனாலதான் டைரக்டரு நம்மகிட்டயே விட்டுட்டாரு. நம்மளே இன்சிஸ்ட் பண்றதுக்கு தான் அப்படி விட்டுட்டாரு. இந்த மாதிரி விஷயத்த சொசைட்டில எப்பயுமே அலோவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது, எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதுக்கு தான் முடிவை நம்மகிட்டே விட்டுட்டாரு. சரி, இவ்வளவு சொல்றியே, உனக்கு படம் பிடிச்சிருக்கா? எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்புறம் அந்த படம் அவ்வளோ நல்லா இருந்தது. எனக்கு மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்னன்றதை பத்திலாம் எனக்கு இது இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆக மொத்தம் படம் வந்து எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
ஆ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்புறம் எங்க சேனலை இப்பதான் நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க கான்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
உங்கள் கான்டாக்ட் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க.